Hello friends, welcome back to our channel. இன்னைய வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எஸ்ஐஆர் ஃபார்ம்லாம் கொடுத்து எல்லாத்தையும் நம்மளெல்லாம் ஃபில்அப் பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. அதில் வந்து இப்போ நாற்பது வயசுக்கு குறைவாக உள்ளவங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த எஸ்ஐஆர்ல நம்ம இருக்க மாட்டோம். அதனால நம்மளோட டீட்டெயில்ஸ் ஃபில் பண்றப்ப நம்மளோட அப்பாவோட அந்த எந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவங்க வந்து எந்த சட்டமன்ற தொகுதியில எந்த வரிசை எண் எந்த பாகம் எண்ணில் ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மள்ட்ட கீழே டீட்டெயில்ஸ் அதுல ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். அந்த டீட்டெயில்ஸ் வந்து எப்படி எடுக்கிறது, அதாவது சட்டமன்ற தொகுதி எண் பாகம் எண் இது எப்படி எடுக்கிறது, அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கான எஸ்ஐஆர் ஃபார்ம்ல இருந்து சட்டமன்ற தொகுதி எண் பாகம் எண் எப்படி எடுக்கிறது, அதை பத்தி தான் இப்ப நான் சொல்ல போறேன். இப்ப நான் உங்களுக்கு வந்து லேப்டாப்ல ஷோ பண்ணி காமிச்சிட்டு இருக்கேன். நீங்க இதே மாதிரி மொபைல்ல பண்ணலாம். நான் எப்படி சொல்றேனோ அதே மெத்தட்ல நீங்க மொபைல்ல பண்ணுங்க, உங்களுக்கு வரும். இப்ப ஃபர்ஸ்ட் எழுதுனா கூகுள் ப்ரௌசர்ல போயிட்டு நீங்க இதுல என்ன பண்ணீங்கன்னா மேல வந்து இசிஐ இப்படி மட்டும் டைப் பண்ணுங்க. இசிஐ அப்படின்னு டைப் பண்ணிட்டு என்ட்ரு கொடுங்க. என்ட்ரு கொடுத்தோன்னா ஃபர்ஸ்ட் லிங்க் என்ன வருது, Election Commission of India voters E C I Election Commission of இந்தியான்னு இருக்கு. அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணோம்னா இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல இங்க நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அதான் எஸ்ஐஆர். இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், search your name in last S I R. இதுக்கு முன்னாடி நடந்த எஸ்ஐஆர்ல உள்ளதை நான் இப்ப சர்ச் பண்ண போறேன் அப்படிங்கிறதுனால நான் இதை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா, search your name in last S I R அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணோம்னா என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க எந்த ஸ்டேட்டோ அதை வந்து கிளிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம இந்த இடத்துல வந்து டைப் பண்ண தேவையில்ல. இப்படி இந்த ஏரோ மார்க் அழுத்தணும் அப்படின்னம்னாலே இதுல வந்து எல்லா ஸ்டேட்ஸுமே கொடுத்துருப்பாங்க. அதுல நம்மளோட ஸ்டேட் எங்க இருக்கோ அதை வந்து கொடுத்துக்கலாம். இப்ப நம்மளோட ஸ்டேட் பார்த்தோம்னா தமிழ்நாடு, அது வந்து எங்க இருக்கோ அதை கிளிக் பண்ணிட்டு இங்க வந்து வியூ அப்படிங்கிறத கொடுங்க. வியூங்கிறத கொடுத்தோன்னா அடுத்த பேஜ் இப்படி வந்து லோட் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஒவ்வொரு சமயம் வந்து வந்து சர்வர் பிஸியா இருக்கிறப்ப சர்வர் பிஸி அப்படின்னு சொல்லிட்டு வராது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா திருப்பி ஒரு டைம் இந்த மாதிரி வந்து பண்ணுங்க, உங்களுக்கு கரெக்டா வரும். இப்போ நான் இதுக்கு முன்னாடி பண்ணப்ப இந்த மாதிரி தான் அப்படி சுத்திக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அந்த மாதிரி தான் இருக்கு. ஓகே, இப்போ இந்த மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. இதுல என்ன சொல்லியிருக்காங்க, தமிழ்நாடு ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல்ல என்னென்ன இருக்கு, சர்ச் பை உங்களோட நேமை வச்சு நீங்க சர்ச் பண்ணிக்கலாம். சர்ச் பை எபிக் அப்படின்னம்னா உங்களோட ஓட்டர் ஐடியில நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு சர்ச் பண்ணிக்கலாம். Search by electoral roll P D Fs அது மூலியமா சர்ச் பண்ணிக்கலாம். அதாவது பிடிஎஃப் மாதிரி இது வந்து நமக்கு ஜென்ரேட் ஆகும், அதுல இருந்து நம்மளோட பேர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நிறைய இது கொடுத்துருக்காங்க. ஆனா மேக்ஸிமம் வந்து சர்ச் பை நேமே கொடுங்க. நான் எனக்கு சர்ச் பை நேம் கொடுத்தப்பதான் எனக்கு வந்துச்சு. சர்ச் பை எபிக் அப்படிங்கிறப்ப நிறைய பேத்துக்கு வரல. நம்ம இப்ப சர்ச் பை நேம் அப்படிங்கிறதே கிளிக் பண்ணிக்கலாம். இப்படி நேம்னு கிளிக் பண்ணோம்னா கீழே டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துரும் உங்களுக்கு. பாருங்க, கீழே இங்க என்னென்ன கொடுத்துருக்காங்க, அதாவது இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல யாரோட டீட்டெயில்ஸை நீங்க எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட தான். கண்டிப்பா இது யாரோட தான் இருக்கும், நம்மளோட அப்பாவோடது, அம்மாவோடது, அத்தையோடது, மாமாவோடது, இவங்களோட டீட்டெயில்ஸ் தான் எடுப்போம். ஏன்னா நமக்கு வந்து வாக்காளரின் உறவினர்கள்னு சொல்லிட்டு இவங்களோட பேரை தான் எழுதியிருப்போம். இவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல எந்த தொகுதியில எந்த பாகம் எண்ணில் ஓட்டு போட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. அந்த டீட்டெயில்ஸ் எடுக்க தான் இப்ப நம்ம பாக்குறோம். இப்ப இவங்க என்னென்ன கொடுத்துருக்காங்க, நேம் ஆஃப் the district, நீங்க எந்த மாவட்டமோ அதை இதுல கொடுக்கணும். அதுல வந்து எந்த அசம்பிளி கான்ஸ்டிடியூஷன், அதாவது சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அது வந்து கொடுக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருந்திருக்கணும். உங்களோட ஓட்டர் ஐடியிலே இது இருக்கும். ஓகேங்களா? மாவட்டம் கண்டிப்பா தெரியும். நம்மளோட ஓட்டர் ஐடியிலே வந்து பேக் சைடு வந்து நீங்க எந்த அசம்பிளி கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்படி இல்லைனாலும் இது எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம எந்த சட்டமன்ற தொகுதியில வரோம் அப்படின்ட்டு. அதே மாதிரி எங்க போய் ஓட்டு போட்டோம் அப்படிங்கறது எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாத்துக்கும் எப்பொழுதுமே அதை ஒரு ஸ்கூல் கொடுத்துருப்பாங்க, அந்த ஸ்கூல்ல தான் நம்ம போடுவோம், அது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அதனால அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து நேம் ஆஃப் the elector, யாரோட இது நீங்க டீட்டெயில்ஸ் எடுக்க போறீங்களோ அவங்களோட பேரு, அதுக்கப்புறம் அவங்களோட ஃபாதரோட பேரு, அதாவது அதுல வந்து என்ன கொடுத்துருப்பாங்களோ அவங்களோட ஓட்டர் ஐடியில கண்டிப்பா எல்லாத்துக்கும் அவங்க அவங்களோட அப்பாவை தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவங்க இருக்கிறாங்க அப்படின்னம்னா அவங்களோட அப்பா டீட்டெயில்ஸ் தான் இதுல கொடுத்துருப்பாங்க. நேம் ஆஃப் the elector, அவங்களோட அப்பா பேரு, அவங்க என்ன ஜெண்டர், இதை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தோம்னா நமக்கு கீழே டீட்டெயில்ஸ் வந்துடும். இது மாதிரி இருந்தப்ப நான் ஃபர்ஸ்ட் சர்ச் பண்ணப்ப இங்கிலீஷ்ல நேம் வந்து டைப் பண்ணிட்டேன், அப்போ வந்து எனக்கு வரல. அதுக்கப்புறம் தான் இங்க ஒண்ணு கொடுத்துருக்காங்க பாருங்க, you can type in English. நீங்க இங்கிலீஷ்ல நேமை டைப் பண்ணிட்டு and press space for transliteration into Tamil. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னம்னா இங்கிலீஷ்ல டைப் பண்ணிட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் உங்க பேர் வனஜா, இப்ப என் பேர் வனஜா, வனஜாங்கிறத இங்கிலீஷ்ல டைப் பண்ணிட்டு இப்ப இந்த இடத்துல காமிக்கிற பாருங்க, வனஜா அப்படிங்கறத இங்கிலீஷ்ல டைப் பண்ணிட்டு உம் என்ன பண்ண சொல்றாங்க, ஸ்பேஸ் பாரை ஒரு டைம் அழுத்தணும் அப்படின்னம்னா அது இப்ப என்னவா மாறிடுச்சு, தமிழ்ல வந்து மாறிடுச்சு. அந்த மாதிரி வந்துச்சு, அந்த மாதிரி சர்ச் பண்ணோம்னா வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படி உங்களுக்கு உங்களோட மொபைல்லையோ இல்ல லேப்டாப்லயோ இப்படி வரல அப்படின்னம்னா வேற ஒரு நோட் பேட்ல நீங்க டைப் பண்ணிட்டு அதை காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் இங்கிலீஷ்ல சர்ச் பண்ணப்ப எனக்கு வரலங்க, தமிழ்ல சர்ச் பண்ணப்பதான் வந்துச்சு. நீங்க அதனால நீங்களும் இதே மாதிரி வந்து தமிழ்ல வந்து டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணுங்க. இப்ப வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நேம் ஆஃப் the district கொடுக்கலாம். நேம் ஆஃப் the district வந்து இது வந்து மதுரை. அதாவது நம்ம இப்படி டைப் பண்ணோம்னா வராது, இப்படி ஸ்க்ரால் பண்ணி பார்க்கணும். மதுரை, ஓகேங்களா. அதுக்கப்புறம் name of the assembly constituency, உங்களோட சட்டமன்ற தொகுதி இங்க பாத்தீங்களா, இப்ப இதெல்லாம் இருக்கு. இதுல வந்து என்னோடது வந்து Thiruparankundram, one four one Thiruparankundram, அவங்களுக்கு தான் நான் இப்ப பார்க்க போறேன். Polling district, name of the assembly constituency இது கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நேம் ஆஃப் the polling ஸ்டேஷன்னா நீங்க எங்க போய் ஓட்டு போட்டீங்களோ அந்த டீட்டெயில்ஸ். இப்போ இந்த இதை கிளிக் பண்ணோம்னா நம்மளோட இது நீங்க எங்க ஓட்டு போட்டீங்க, நிறைய ஸ்கூல் இந்த மாதிரி வரும். இங்க பாருங்க, மதுரைக்கு வந்து எத்தனை இது கொடுத்துருக்காங்கன்ட்டு அந்த நம்பரோட சேர்த்து வந்துரும். இங்க பாருங்க, டோட்டலா டூ டூ சிக்ஸ்டி எயிட் வரைக்கும் இருக்கு. இதுல எது உங்களோடதோ அந்த இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி உங்களோட நேமு, உங்களோட அப்பாவோட நேமு, என்ன ஜெண்டர் அப்படிங்கிறத கொடுத்துட்டு சப்மிட் அப்படிங்கிறத கொடுங்க. இந்த இடத்துல நேம் ஆஃப் the elector வந்து மனோகரன் அப்படிங்கறத இப்ப இங்கிலீஷ்ல டைப் பண்ணியாச்சு. இது இப்ப தமிழ்ல வரணும்னா இதை டைப் பண்ணிட்டு ஒரு ஸ்பேஸ் பார் அழுத்துங்க. இப்ப நமக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, ஆஹ் தமிழ்ல வந்துருச்சு. அதே மாதிரி இந்த இடத்துல ஃபாதர் நேம் கொடுத்துட்டு ஜெண்டர் கொடுத்துட்டு சப்மிட் கொடுங்க. அது வந்து மேல்னு கொடுத்தாச்சு.
இப்போ இதுவும் வந்து கொடுத்தாச்சு. இப்போ டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்தாச்சு. நேம் ஆஃப் the district, சட்டமன்ற தொகுதி, அவங்க எங்க ஓட்டு போட்டாங்க, பேர் என்ன, அவங்க அப்பா பேரு, ஜெண்டர், இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு இங்க வந்து சப்மிட் அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தோன்னா இங்க நம்மளோட டீட்டெயில்ஸ் வந்துருச்சு பாருங்க. ஓகேங்களா? நம்மளோட அசம்பிளி கான்ஸ்டியூஷன் நேம் என்ன, பார்ட் நம்பர் என்ன, சீரியல் நம்பர் என்ன, நேமு, ரிலேஷன் நேமு, ஜெண்டரு, இங்கே வியூ டீட்டெயில்ஸ்னு இருக்கு. இதை வியூ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு கொடுத்தோன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் வந்து ஒன்னு வருது. இப்போ இதுலேயே இதே பேர்லேயே வந்து இந்த ஏரியால ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க அப்படின்னோம்னா ரெண்டு மூணு பேர் வரும். அதுல எது உங்களோடதுன்னு பார்த்து நீங்க வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து இவங்க ஒரு பேர் மட்டும் இருக்கிறதுனால இது பண்ணிக்கலாம். இப்போ இந்த டீட்டெயில்ஸ் நான் கொண்டு வர்றதுக்கே பார்த்தோன்னா, நான் இன்னைக்கு வீடியோ போடுறப்ப இன்னைக்கு டேட் பார்த்தோம்னா பத்தொம்போது, நான் இது வந்து பதினெட்டே நான் இது வந்து எடுத்துட்டேன். எடுக்கிறப்ப எனக்கு ஸ்பீடா அப்போ கிடைச்சிச்சு. இப்போ நான் சரி அதை வீடியோ மேக் பண்ணி உங்களுக்கு போடலான்னு பாக்குறப்ப இது வந்து எனக்கு என்னன்னா ஒரு அஞ்சாறு வாட்டி again and again server busy server பிஸின்னு வந்து திருப்பி அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஒரு பத்து வாட்டியாவது நான் திருப்பி திருப்பி போட்டிருந்திருப்பேன். அந்த மாதிரி நீங்க ஃபர்ஸ்ட் டைம் போட்டோம்னா உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்காதீங்க. சர்வர் பிஸி அப்படின்னு தான் வரும். நீங்க திருப்பி பேக் போயிட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணிட்டு திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஓப்பன் பண்ணி அப்படி பண்ணிட்டு இருங்க. அப்படி பண்ணாதான் கிடைக்குது. ஏன்னா அட் the time எல்லாருமே வந்து ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி வந்து பிஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி உங்களோட details, part number, serial number இந்த மாதிரி வரும். இதை எடுத்துக்கோங்க. நிறைய பேர் வந்து கொஞ்சம் வயசானவங்க, தெரியாதவங்களாம் இது தெரியாம இருப்பாங்க. கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் இருக்கிறீங்க அப்படின்னம்னா உங்களோட மொபைல்ல இதெல்லாம் போட்டு அவங்களுக்கு வந்து பார்ட் நம்பர், சீரியல் நம்பர் இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து கொடுங்க. நம்மளால முடிஞ்ச உதவியை வந்து கொஞ்சம் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வியூங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா நம்மளோட அந்த போலிங் ஸ்டேஷன் இருக்குல்ல, இந்த டீடைல்ஸ் தான் வரும். இதை நான் கிளிக் பண்ணி ஒரு அஞ்சாறு வாட்டி இப்படி கிளிக் பண்றப்ப எனக்கு திருப்பி சர்வர் பிஸின்னு இது சுத்திக்கிட்டே இருக்கு. அதனாலதான் நான் உங்களுக்கு காமிக்க முடியல. நீங்க வந்து வியூ பண்ணி பாத்தீங்கன்னா ஜஸ்ட் அதே டீடைல்ஸ் தான் இருக்கும். நமக்கு அது தேவை கிடையாது. நமக்கு எது முக்கியம், நம்மளோட ஃபார்ம்ல எதை கேட்டிருப்பாங்கன்னா இந்த அசம்பிளி கான்ஸ்டியூஷன் நேம், அதோட நம்பர், அதுக்கப்புறம் பார்ட் நம்பர்னா அந்த பாகம் என்ன, சீரியல் நம்பர்னா வரிசை என்ன, இந்த மூணு டீடைல்ஸ் தான் கேட்டிருப்பாங்க. இந்த மூணு டீடைல்ஸை நம்ம இதுல இருந்து எடுத்தாச்சு. சர்ச் பை நேம் மூலியமா நான் எடுத்திருக்கிறேன். ஓகேங்களா? சர்ச் பை எபிக்ல போட்டாலும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நான் ஆனா ட்ரை பண்ணப்ப எனக்கு கிடைக்கல. அது கிடைச்சிச்சு அப்படின்னம்னா நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோல மேக் பண்ணி பண்றேன். உங்களுக்கு உங்களுக்கு வேற விதமான ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்காக நான் வீடியோ மேக் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.